ගෞරෝීය අප හාමුදුරුවන් වහන්සේ කුරුක්කල්තුමා මවිල මුතුවාගේ නවසරයි ගෞරෝමික මදතවர்கள் අதை පො குුරුකල්ම මවුලවී அவர் අனைத்து මදතවරලක මනමාරණ වනකම්. වේදිකාවින් චන්ද්‍රසය කරන සහදරය අප දීවරය ඇමත්තුම එතුම ඇතුළු. வேதிகாவின் சகோதரியான் சகோதரன் சிறுதினகி அவசர மேடையில் அமர்ந்திருக்கும் எமது கடற்கொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தோழல் உள்ளிட்ட அனைத்து வேட்பாளர்கள் முதன்மை வேட்பாளர்கள் அனைத்து பிரமர்களுக்கும் எமது வணக்கங்கள் சஹாபாகி அம்மலா தாத்தலா சகோதர சகோதரியான் துவாதரியான் சிறுதினகி அவசர இந்நேரத்திலே கலந்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த தோழர் தோழிகள் தாய்மார்கள் தந்தையர்கள் பிள்ளைகள் அனைவருக்கும் எனது மனமாார்ந்த வணக்க. විශේෂම් වර්ෂාවතිබෙන වෙලාවෙ තමුන්ාසල විශාල ප්‍රමාණක් වෙට ඇවිල්ල තිීමනාවා අපට සව දෙන්න ඒ පිළිබඳ බෙහින් විශ්තිවන්ත වෙනවා. විශடமாக இந்த கொட்டும் மலையிலும் எனது பேச்சை செவிமடுப்பதற்குங்கு வருகை தந்து தொடர்பாக முதற்கண்ண உங்களுக்குஏது நன்றியைத் தெரிவித்துக் கொள் கின்றம். මම මේ කිලිනුච්චි ප්‍රදේශේ අවස්ථ කීපකට රැසම් කීපයකට සහභාගවෙලා තිබෙනවා. සමූපකරසාලාවෙේ ඉදැ මුන් පළ තඩබ ගලින්ද කෙල්ලනුචි මවටඇතිලේ අ එම කටරුව මඩබත්තිේ ප கூටங்களில் කලந்து கொருරෙන්. හැබ යාද එදා ඉතා කුඩා ප්‍රමාණයක් තම අපට සවන්දෙන් ඇවිල්ල තිබුණි. අද දහස් ගන්නක් මේ කිිලිනුච්චි අම්මල තාත්තලා සහෝදර සහෝදරියන් අපිට සවන් දෙෙන් ඇවිල්ල තිබෙනවා ඒ පිබඳ ිහි විස්සුරිවන්ත වෙන. அன்று அந்த கூட்டுறவு மண்டபத்திலே மிகவும் சிறிய அளவிலே தான் மக்கள் கலந்து கொண்டார்கள் ஆனாலும் இன்று ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கிளிநொச்சியில் இருந்து எமது இந்த கூட்டத்திற்கு வருகை தந்த தொடர்பாக உண்மையிலே மகிழ்ச்சி அடைகின்றேன் செப்டம்பர் மாச விசியா அப்பிராட்டை விசால தேசபால கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி எமது நாட்டிலே பெரியதொரு அரசியல் மாற்றம் ஒன்று இடம்பெற்றது அட்ட பரணி பரம்பராவலின் பாலனை கருப்பூர் அட்டை மிராட்டை பொதுஜனையாக தேசப்பாலன வியாபார கதட்ட பலைய மாறுகிற சமர்த்தினார் பழைய ஒரு சில ஒரு சில குடும்பங்கள் ஆட்சி செய்த இந்த நாடு பழைய பிரபுக்கள் ஆட்சி செய்த நாடு முதத் முதற்தடவையாக ஒரு சாதாரண குடிமக்களிட கையில இந்த அதிகாரம் கிடைத்த தேர்தலாக ஆகாத அமைந்தது விசேஷமா பௌக விசேடமாக கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே விசால ஜெயக்கரான மிம யாப்பன டிஸ்ட்ரிக் எங்க அப்படில பாதும் விசேட ஒரு வெற்றியை இந்த யாழ் மாவட்டமும் கிளிநொச்சியும் நமக்கு பெற்றுக் கொடுத்தது அப்படி அண்ணவா அப்படிப்புற தேச பாலனை கருவி தப்புமே எங்களுக்கு தெரியும் நாங்கள் அதிகளவான அரசியல் ஈடுபாடு இருந்தது எங்களுக்கு தென்பகுதியில் கூடுதலாக நாங்கள் கதைத்தது சிங்கள மக்களை பற்றி அப்ப தேசபால கிரியாக்காரகம் பெருமளவான அரசியல் நடவடிக்கைகள் நாங்கள் செயற்பட்டது தென்பகுதியில்

පෙරට බෙදුණු දේශපාලනේ අවසං කරලා. එකතු කරන දේශපාලනට පීවර තැබවා. ඇමද නාටිලේ පිරින්ද අරසිලේ නාங்கள் මුඩිපික කොඩුගන්දන්න නේරැතිලේ ොන්ටාග යනையும்ම් අරසිලයි නාங்கள் ආරම්ිත වයිකපටන නේරම්මද පල්ලම අතාවට ලංකාව ආ්ඩුවක් හැදිලතිබිෙනවා. උතුරේ ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු. දුණේ ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු නැගිහිර ජනතාවගේ විශ්වාස දිනාගත්තු. රට ප්‍රරාසියනු ජනයාගේ විශ්වාස දිනගත්තු ආණ්ඩුවක්. முதற் ஒரு அரசாங்கம் அமைந்திருக்கின்றது இலங்கையில் நாலாபுரங்களில் வாழும் வடமாகாணம் கிழக்கு மலையகம் தெற்கு மேற்கு போன்ற அனைத்து பகுதிகளில் மக்களுடைய ஆதரவை வென்ற ஒரு அரசாங்கம் முதற் தடவையாக அமைந்திருக்கின்றது அப்படி விசால விசுவாச திபினவா மே மை ஹைவனிதா மீட்ட பெற அப்பக்கரை விசுவாச நொக்கரப்பு கண்டாயம் பவா மே மை ஹைவெந்த அப்பக்கரை விசுவாச தபலா மிம பலாத்துல விசால ஜாகிரான தின பவா மே மாதம் ஆறாம் தேதி நாங்கள் நம்புகின்றோம் இதற்கு முதல்ல எம்மை நம்பாத மக்கள் கூட இந்த ஆறாம் திகதி பிரதேச தேர்தலின் போது எமக்கு பெரிய அளவிலான வாக்குகளை பெற்றுக் கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்ன சொல்கிறீர்கள் மீண்டும் எந்த ஒரு நேரத்திலும் நாங்கள் பிரிய வேண்டிய தேவை இல்லை நாங்கள் ஒருபோதும் சண்டை பிடிக்க தேவையில்லை ஒருபோதும் நாங்கள் யுத்தம் செய்ய வேண்டியது சகோதரத்துவம் சகோதரத்துவமாக ஒரே தாயின் பிள்ளைகளை போன இந்த நாட்டை கட்டி நாட்டை முன்னுக்கு கொண்டு போகத்து நாங்கள் அனைவருமே ஒன்று சேருவோம் இது

அது ප අரசியலில் බ පළග තව දුරට අපපරට කවදාවත්. ஒரு පෝද මෙමති නාටිලේ යල ගැතුම් ඇැතිවන දශපානයක් මண்டு මුහල් ஏற்படு මැசிයலை. එකනක යනකොට ගන්න දේශාලනය வ்ொත முரන් පු රசியலை අප පරම්පරාව යුද්ධ කරතර දුව පරම් පාව යුද් කරග නි නොදනටක්. අපි හදනවා. නාම් ුදත්ත ස එම නිලම් සමුදා යத்தம் செய்யாද ஒரு நாட்டை நாங்கள் கட்டියழு போம்.ි මේරට ඉපදිනවා මේරට ආර්ථිකට අවුෙනවා. மே வளர்கிலே இறந்த பின்பு இந்த நாட்டிற்கு உரமாக அனைவருமே இந்த நாட்டு பிரஜைகள் பெற்றுக் கொள்ள வேண்டிய உரிமைகள் இருக்கு அரசாங்கம் கதைக்கும் மொழி ரீதியிலே அதான

எனக்கு தெரியும் இந்த பகுதியிலே திஸ் அவருது யுத்தத்து குணம் முப்பது வருட யுத்தம் காணப்பட்டது தனதாவது லக்ஷ கணம் அவதங்கந்தூருள்ள ஜீவத்துணம் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர் முகாம்களில் கம்பீர் அகிமை உணா தமது கிராமங்களில் இழக்கப்பட்டனர் தருவன் ஞாத்தியின் அகிமை உணாம் பிள்ளைகளுக்கு உற்றார் உறவினர்கள் கவிப்பையும் வினாச உணம் விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்ட நார்வால் பாலம் கடோட்டுணம் பாதைகள் அழிந்து போய்ன நதுர ஜனசூண்ய

முதலாவதாக பாதுகாப்பு காரணங்களால். ජනතාවගේ இடඩம் மக்களுடைய காணிகள் හමුදා කදවත පවරගෙන තිබෙනවා. ராணුව முகாம்ங்களக்காகிடுத்திருக்கிறார்கள். அේ அමුද நிනිதாரிுக்கு நங்கள்ந்த ராணුව தலைவர்களுடன் දාපතිலත්த்தை. ராணුව தலைவர்களுடன் අප සාකතා කර තින. நங்கள் பேச்சுவத்தை நடத்திக்கின்றோ. නිදස් කරන පු හැම බින්මඟලක්ම.

வன பாதுகாப்பு திணைக்களம் அவர்களுக்கு உரித்தாக்கி இது இந்த பகுதி மக்கள் விவசாயம் செய்த நிலங்கள் ஜனதா மக்களுடைய நிலங்கள் அவற்றை மீண்டும் உரிய ஆய்வின் பின்னால் நாங்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம் மூடப்பட்டிருக்கின்றன

பாதைகளை திறந்து விட்டு இருக்கின்றோம் அப்படி தத்துறை நாட்டை சாதாரண நிலைக்கு கொண்டு வர வேண்டும் நகரத்தையும் அதை போன்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம் யுத்தம் காரணமாக . வாச கதாண்ட வக்க மති. வேடுகளை கட்டிக்கொள்வதற்காக நிதி විශල ස තුන්න බව. க ප பருமல மக்கள் இந்த ட தனට. அந்த அனைத்து மக்களுக்கும். நிவாස ඉදිකරගීම සதா. வேடுகளை கட்டிக்கொள்வதற்காக. අප ஆண்டு සහ දෙනක් කටතු කවා. එ அரசாங்கம் உதவி செய்ய மதற்காக நடட வ கேடும். பගේதாம ස්ිக் සබධ කන්න கமி லா. அண்மையிலே இந்த மாபட்டு ஒறுங்கனைப்பு குழுுக்கு வந்த நேரத்திலே. வாල්லா සල්லி ී තිබ. வேடுகளை. புனரமைக்காசு நிதி ஒதுக்கி ஒரு பகுதி தான் பெற்றுக் கொடுப்போம் இருக்க வேண்டும் வீடு இருக்க வேண்டும் பாதை இருக்க வேண்டும் பல பாதைகள் போக இல்லாத நிலையில் இருக்கின்றன

ඒ මගත කරන්න නැව මේ පලත් නග සිටුවන. මේන්ු පද ංගල් ට ියල කුව වගේ අපි විශ්වාස කරන ග නම්බ හින් ර ජනතාවට උඩ ති පරක් ම අධ්‍යාපන . தெரியும் இந்த பகுதி மக்கள் தமது தருவன் பிள்ளைகளுக்கு கற்பிப்பதற்காக மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் நாங்கள் அரசாங்கத்திலே உயர்ந்த பட்ச உதவியை செய்திருக்கிறோம்

தமிழ் மொழி மூலமான பற்றாக்குறை ஆசிரியர்கள் புறப்பாடு நிவர்த்தி செய்வோம் ஏற்கனவே முன்னூறுக்கு குறைந்த மாணவர்கள் கற்கும் பாடசாலைகளுக்கு நாங்கள் சப்பாத்து நிதி உதவி தி සால் தும் நொமிலி ලபா දෙන්න. சீன அசாங்கத்தால் அவர்கள் கூறியிக்கின்றார்கள். எதிர்வரும் வடங்கள இல்லயே அவர்கள் இளவசமாக சீரடைகள் வளங்குவார்கள். ඒ වගේ மப்பி அதை போண்டு நாங்கள் පහக ජனவாரிமாசி. கடந்த ஜனவரி மாதத்தில் லம ලක්ச දාකට பிள்ளைகள் பதினாரிலச்சம் பேருக்கு ரூப்பிியல் හදහதாන දුන්නා පාසල් පොත් சாමත රூප කරண மிදන්න. ஆராரம் ரூமா அப்படி நாங்கள் வளங்கினோ.

பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்திருக்கின்றோம் இந்த நாட்டை நாங்கள் நடவடிக்கை எடுக்கின்றோம் அதே போன்றுதான் மிகவும் கஷ்டமான நிலையிலே வாழும் மக்கள் வாழ்கிறார்கள் എട്ടായിരത്തി ഐനൂറ് കിടത്ത അസ്വസുമൂരെ അതിരി പതിനയ്യായിരം കിടത്ത അസ്വസുമായിരത്തി ഐനൂറ് വരെ അധികത്തോ ലഭ്യത്തു ஆனால் அஸ்வசம் கிடைக்க வேண்டும் நுலபின கண்டாய மக்கள் இன்னோ கிடைக்காத மக்கள் இருக்கிறார்கள் லட்சம் ஹதரக் இன்னோ 4 லட்சம் பேர் இருக்கிறார்கள் அன்னி பவுல் லட்சம் ஹதரட் அந்த 4 லட்சம் குடும்பங்களுக்கு ஜூனி மாசம் இந்த அஸ்வசம் லபாதினோ ஜூன ஜூன் மாதத்தில் இருந்த அந்த அஸ்வசம் கொடுப்பனவ கிடைக்கும் அப்ப வெடிடி தீமனா வெடிக்கரா நாங்கள் முதியோர் அங்க கொடுப்பனவ அதிகரிப்போம் வக்குகட் ரோகிங்க தீமனா வெடிக்கரா சிறுநீர் வரதம் உள்ள அவர்களுக்கு கொடுப்பனவ அதிகரிப்போம் வெட்டுப் வெடிக்கரா சம்பளத்தை வியத்தினும் விஸ்ராம் வெட்டுப் பெடிக்கரா ஓய் பூதிய சம்பலத்தை வியத்தினும் அச்வாசும் தீமனா வெடிக்கரா அச்வாசும் கொடுப்பனவை வியத்தினும் சவுக்கிட லங்காயித்தியாசே வெடிம முதல வின்கர்னும் சுகாதாரத்திற்கு வரலாட்டிலே உதுக்க கூடிய அதிகூடிய நிதையோதிக்குரோம் ஜனதாவு பலாகன் நாண்டுவா மக்களை பராமரிக்கும் ஒரு அரசாங்கம் இசரத்திப்பே முனவகை ஆண்டுகு கடந்த காலங்களில் இருந்தது எப்படியான அரசாங்கம் மந்திரி வேணமா ඒපන වරව මති වෙනවා. මච්චර අවරවර් ජනාදිපති වනවා ජාදපද වර වා ඒ ලොක්කම ෙදාදන්න . අවර ල් ොදකික් ොඩාරග. අප අන්ු මනවයි එබද අරසාහග පප්ටිය. නද ද ල ද. . ජනාතිපලික කෙඩකු පෙරම් බාලාන. அந்த சலுகைகளை ஒதுக்கு ஒதுக்குகிறோம் எமத்தூர் உண்டுல பெண் புகுதேவாள் அத்தரினோ அமைச்சர்களுக்கு கிடைக்கும் சலுகைகளை நாங்கள் ஒழுதுவோம் உருண்ட பென் புகதேவா அத்தரினோ ஆராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கும் நிதியை நாங்கள் கொடுப்பு சலுகையை நாங்கள் ஒதுக்குகிறோம் தானே கொத்து கருளா அந்த நிதியை சேர்த்து ஜனதா உடலை பாதினோம் பொதுமக்களுக்கு அதை நாங்கள் வழங்குகிறோம் ஆண்டு

பரநாயது பழைய உறுப்பினர்களுக்கா யாருக்கு அதிகாரத்தை வழங்குவோம் இந்த தேசிய மக்கள் செலுத்தது என்ன புதிய தலைமைத்துவத்துக்கு வழங்க வேண்டும் ஆண்டு உறக்கங்கரணு கரணு மத்திய அரசாங்கம் கலவெடுப்பதில்லை ராஜசபா துறக்கம் தூண்டு பிரதேச சபையும் ஊழல் மோசடி இல்லாமல்

தேசிய மக்கள் சக்திக்கு நாங்கள் வழங்குவோம் ஆகவே நாங்கள் அழைக்கின்றோம் நாங்கள் அனைவருமே ஒன்றிணைந்து ஒரு புதிய பிரதேச அமைப்பு மத்திய அரசாங்கத்தை போன்றே ஆண்டோ